ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த வேகன்சி வந்து ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஏழு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Nuclear Power Corporation of India Limited N P C L சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதில் ஃபஸ்ட்டு ஒரு பதினெட்டு பேஜ் வந்து உங்களுக்கு ஹிந்தியில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து அதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிரும். கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டீன்த் பேஜ்லேருந்து இங்கிலீஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் டேட் வந்து டுவெண்ட்டி எயிட் மேல தான் உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் செவன்டீன்த் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்தெந்த கேட்டகரியில் வந்து எடுக்கிறாங்கன்னா ஸ்டைஃபன்ட்ரி ட்ரைனிங்கில் வந்து பாருங்கள் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டைஃபன்ட்ரி ட்ரைனிலே வந்து டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து பிளான்ட் ஆப்ரேட்டர்லையும் மெயின்டெனர் கேட்டகரிலையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கிரேடில் வந்து பாருங்கள் ஹெச்ஆர், எஃப்என்டிஏ, சிஐ, சிஎன்டிஎம்எம் இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் சொன்ன பற்றில ஸ்டைஃபண்டரி ட்ரைனிங்கில் வந்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து டிப்ளமோ ஹோல்டர் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அது எந்தெந்த கேட்டகரி வந்து டிசிப்ளின் கொடுத்துருக்காங்கன்னா mechanical, electrical, electronics, chemical, chemistry, physics வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து பிளான்ட் ஆப்ரேட்டருக்கும் மெயின்டெனருக்கும் வந்து பாருங்கள் plant operator, fitter, electrician, electronics, instrumentation, welder, machinist, A C mechanic, diesel mechanic வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல்னால் மெக்கானிக்கலில் வந்து உங்களுக்கு நிறைய டிசிப்ளின் வந்து இருக்கும். அதாவது mechanical, production, mechanic, mechanical and automobile இந்த மாதிரி நீங்கள் வந்து அதில் முடிச்சவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து எலக்ட்ரிக்கல்னா electrical, electrical and electronics, electron electrical and industrial automation இந்த மாதிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். எலக்ட்ரானிக்ஸ்னா electronics and electronics and communication, electronics and telecommunication, so electronics and instrumentation இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கெமிக்கலில் வந்து கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரோ கெமிக்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி தான் வந்து ஃபிட்டர் ட்ரேடு, எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரி வந்து ட்ரேடுக்குமே தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் டீட்டெயிலாக வந்து இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது டிப்ளமோ ஹோல்டர்ஸ்னால் அதில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சவங்க வந்து not eligible அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து சயின்ஸ் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து நீங்கள் பிஎஸ்சி வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் இல்லைனா வந்து chemistry, mathematics, statistics, economics, computer science இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து டெக்னீஷியன் லெவல் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டுவெல்த்து இல்லைனா வந்து நீங்கள் வந்து ஸோ அதில் வந்து பாருங்கள் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது நீங்கள் வந்து டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக வந்து இங்கிலீஷ் வந்து எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டைஃபண்ட் ட்ரைனிங்கில் டெக்னீஷியன் கேட்டகரியில் இன்னொரு கேட்டகரிக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் வந்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும், டென்த்தில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும், மேத்தமெட்டிக்ஸும் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐடி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அந்த ட்ரேடில் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
அசிஸ்டன்ட் கிரேடுக்குலாம் நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே எலிஜிபிள். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் இருக்கும். ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதம் உங்களுக்கான ட்ரைனிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் பீரியட் அப்போ வந்து பாருங்கள், இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து ஃபஸ்ட் இயர் உங்களுக்கு ட்ரைனிங் அப்போ இருக்கும். நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் இயர்லேருந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்தில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஸோ டெக்னீஷியன் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கான ட்ரைனிங் இருக்கும். அந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கான சேலரி வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். டெக்னீஷியன் கேட்டகரியாக இருந்தால் இருபத்தோராயிரத்தி எழுநூறு பேசிக் பே. அசிஸ்டன்ட் கிரேடுக்குலாம் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் பாருங்கள் என்னென்ன அலவன்ஸ்லாம் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Transport, house rent allowance, site location allowance, leave travel allowance, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து வரும். ஸோ ஸ்டைஃபண்ட் ட்ரைனிங்க்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து டெக்னீஷியன் கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு, அசிஸ்டன்ட் கிரேடுக்குலாம் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் ஃபிசிக்கல்லாம் வந்து பார்ப்பாங்க. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து பாருங்கள் ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். வெயிட் வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அதை ஃபாலோ பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அதாவது ஸ்டைஃபண்ட் ட்ரைனிங்கில் வந்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு, அதே டெக்னீஷியன் லெவல் கேட்டகரிக்கெலாம் வந்து சிபிடி எக்ஸாம், அதுக்கப்புறம் ப்ரிலிமினரி டெஸ்ட் வந்து இருக்கும், அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ மீதி இருக்கிற அசிஸ்டன்ட் கிரேடுக்கெலாம் வந்து பாருங்கள் சிபிடி, ப்ரிலிமினரி, அதுக்கப்புறம் அட்வான்ஸ், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான செலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே இருக்குது. பர்சனல் இன்டர்வியூக்கான குவாலிஃபைங் மார்க்குமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் அட்வான்ஸ் டெஸ்ட்டுக்கு எந்த மாதிரி இருக்கும், ஸ்கில் டெஸ்ட் எப்படி இருக்குங்கிறது எல்லாமே வந்து போஸ்ட் வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D, ex serviceman, so female கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் ட்ரைனிங்க்கு வந்து நூற்றம்பது ரூபா, அதே டெக்னீஷியன் லெவல் அசிஸ்டன்ட் கிரேடுக்குலாம் நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், N P C I L careers dot co dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். செவன்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.